கூலி தேவை என்று விளங்கினா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்க ரெண்டு பேருக்கும் போல நடையின் நன்மை எனக்கும் வேண்டும். சுப்ஹானல்லாஹ். சகோதரர்களே, வாயில மட்டுமல்ல, வார்த்தை வாழ்க்கையிலே இஸ்லாம் பண்பு வெளியாகிச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வந்து முசாஃபா செய்றாங்க. சகோதரர்களே, சலாம்ல முந்திக் கொள்றது இஸ்லாம், அடுத்தவங்களை சிரிக்க வைக்கிறது இஸ்லாம், அவங்களோட உள்ளத்தை குளிர வைக்கிறது இஸ்லாம். ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா முசாஃபா செய்கின்றார்கள். செய்யும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கரத்தை தொட்டதன் பின்னால் புரிந்து கொண்டார்கள், மிகவும் கடினமான கரமாக இருக்கிறது, மரத்து போயிருக்கிறது ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா கை. அருமையான சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சந்தர்ப்பத்தில் தான் கேட்கிறாங்க, ஏன் ஜாபிர் உங்களுடைய கை இவ்வளவு மரத்து போயிருக்கிறது, கடினமாக இருக்கிறது? சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நான் செருப்பு தேய்க்கும் தொழில் செய்பவன், பாதணிகளை வைத்து வைத்து அடுத்தவர்களுடைய பாதணிகளை வைத்து என் கையிலே வைத்து தைப்பவன் நான். செருப்பு தைக்கிற கை நபீட கையோட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையுடைய வர்ணனையே வந்திருக்கிறது சகோதரர்களே, எத்தனையோ விதமாக வந்திருக்கிறது. அந்த முபாரக்கான கையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருக்கணும்? சிச்சி இந்த கையாண்டு தட்டிட்டு இருக்கணும். தட்டல்ல. என்ன செஞ்சாங்க தெரியுமா? அந்த ரெண்டு கையையும் எடுத்துக்கொண்டு தன்னுடைய கண்ணோட அப்படி அணைச்சு கொண்டு சொன்னாங்க, ஜாபிர், நீங்கள் இதே கரங்களோடு சொர்க்கத்திலும் நடமாடுவீர்கள் ஜாபிர். சுபஹானல்லாஹ். இந்த பண்பு வாழும் என்றார் எங்கட வீட்டுக்குள்ள, எங்கட ஊர்ல, எங்கட வேலை தளத்துல. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பண்பைத்தான் எதிர்பார்த்தான். ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ்வும் இதை எங்கள்கிட்ட எதிர்பார்க்கிறான். வகால இன்னனி மினல் முஸ்லிமீன். அல்லாஹ்வை பத்தி சொல்றது, அல்லாஹ்வோட மக்களை இணைக்கிறது, நான் ஒரு சாதாரண மாணவன்றத்தை நினைச்சு வாழ்றது, இது மாதிரி அழகானது அஹ்சன் அமல் செய்யத்தான் உலகத்துல வந்திக்கிறோம். இதை தவிர வேற வேற விசேஷமான அஹ்சன் அமல் அல்லாஹ் சொல்லல.